ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிட இளமுருவுக்கு குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்களை இங்கே பார்ப்போம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இந்த குரு பெயர்ச்சி வந்து சித்திரை இருபத்தெட்டு மே பதினொன்று ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகும் குரு ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குது என்று பார்ப்போம். இந்த ரிஷபராசி நேயர்கள் வந்து இவ்வளோ நாள் ஜென்மத்தில் இருந்தார் குரு. ஜென்மத்தில் இருந்து அதாவது ஒரு சில காரியங்களை செய்திருந்தாலும் ஒரு சில காரியங்கள் தடைபட்டிருக்கும். அந்த தடைப்பட்ட காரியங்கள் என்ன, இந்த இடம் பொருள் வாங்குறது, இந்த வீடு வாசல் கட்டுறது, இந்த மாதிரி இதுகள் சில சில தடைகள்லாம் அவங்களுக்கு இருந்திருக்கும். அது பூராமே இந்த குரு பெயர்ச்சி சரியாகும். எப்படி சரியாகும்? ரெண்டாம் இடத்துல வர்றாரு. எட்டாம் இடத்து அதிபதி உங்களுக்கு குரு, எட்டு பதினொன்றுக்குடைய குரு உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை பார்ப்பதும் எட்டாம் இடத்தை பார்ப்பதும் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதும் வெகு சிறப்பான காலமாக இருக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதற்கான இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு. ஏற்கனவே தொழில் செய்து கொண்டிருந்தவர்கள், தொழில் பொருளாதாரத்தில் நெருக்கடியை சந்தித்த சந்தித்தவர்கள் பூராமே இந்த பொருளாதார சிறப்புகள் பெறும். தொழிலில் அதிக வளர்ச்சியை கொடுக்கும். தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பூராமே ஆறாம் இடத்தை பார்ப்பதெல்லாம் பல இடையூறுகள் இடைஞ்சல்களை சந்திச்சிருந்தவங்க பூராமே அது நிவர்த்தி கிடைக்கும் உங்களுக்கு. ஏற்கனவே நிறைய பேர் கோர்ட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள் சம்மந்தப்பட்டவங்களுக்கு பூராமே அவங்களுக்கு பூராமே நிவர்த்தி கிடைக்கும் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு. அதேமாதிரி தொழில்துறைகளில் மந்த நிலையில் இருந்தவங்க பூராமே தொழிலை நீ விரிவுபடுத்தக்கூடியது. அது மெயினாக வந்து கட்டட சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட துறைகள் இருப்பவங்களுக்கு, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் சம்மந்தப்பட்ட துறைகளில் பயர் ஒர்க் செய்கிறவர்களுக்கு பூராமே நல்லாயிருக்கும். ஆனால் அந்த பயர் ஒர்க் செய்கிறவங்கன்னு சொல்லும்போதே ஒரு கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த வைகாசி மாதத்துலேருந்து ஆகஸ்ட் வரைக்கும் செவ்வாய் சனி பார்வை ஏற்ப ஏற்படும்போது கொஞ்சம் வேலையில் கவனமாக எச்சரிக்கையாகவும் இருக்கும். அதே இது எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்டதும் கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி நல்லாயிருக்கும், குறைகள் வராது. அதே மாதிரி சனியுடைய ஆதிக்கமும் உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கார், ராகும் பத்தாம் இடத்துல இருக்கனால கெமி கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறைகளில், உருக்காலை சம்மந்தப்பட்ட துறைகளில் பூராமே இருக்கிறவங்களுக்கு பூராமே நல்லாயிருக்கும். அதே ரிஷபராசினியர்களுக்கு தான் வீட்டை குரு பார்ப்பது எதிர்பாராத லாபத்தையும் எதிர்பாராத தனலாபத்தையும் சந்திக்கக்கூடியது. அதாவது எதிர்பாராத தனலாபம்னா ஷேர் மார்க்கெட்டு, பங்குச்சந்தை இப்படி போன்ற துறையில் இருப்பவங்களுக்கு, ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவங்களுக்கு, அதேமாதிரி கலைத்துறையில் இருப்ப எது எதிர் எதிர்பாராத விதமான அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி புதிய வாய்ப்புகள் அதிகம் தேடி வரும் கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு.
சுக்கிரன் நல்ல அமைப்பில் இருக்கார். அவருடைய வீட்டையும் பார்க்குறாரு ஆறாம் பார்வையாக. அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து எதிர்பாராத வாய்ப்பெல்லாம் தேடி வரும். தங்கம், நகை போன்ற ஆடை ஆபரணங்கள் சம்மந்தப்பட்டது, கார்மெண்ட் சம்மந்தப்பட்ட துறையில், மர வேலை சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவங்களுக்கு, இரும்பு சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவங்களுக்கு, மோட்டார் வாகனம் எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவங்களுக்கு பூராமே நல்லாயிருக்கும் வேலைவாய்ப்பு. படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுப்பார்கள். உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் வெளியூர் வெளி செ வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகத்தையும், வெளிநாட்டில் வேலை பார்ப்பவருக்கு வேலையில் நல்ல மாற்றமும் அல்லது சம்பள உயர்வோட வேலை மாற்றம் இந்த மாதிரி அமையும். வேலையை தேடிக்கொண்டு இளைஞர்களுக்கு புறமே வேலை கிடைக்கக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்தும். ஏற்கனவே வேலையில் பார்த்துட்டு இருக்கும் பெண்களுக்கு புறமே நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். உயர்வு அதிகாரிகள் ஒத்துழைப்பு கிடைக்கும். அதே இது உயர் பதவி போகக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்தும். வீட்டு பெண்மணி வீட்டு பெண்மணிகளுக்கு வந்து கணவன் கணவனால் நல்ல நன்மைகள் ஏற்படும். கணவன் வீட்டார் வழி பூராமே சிறப்பான அமைப்புகளை கொடுக்கும். அதே இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு திருமண வயதில் இருப்பவர்கள் திருமணத்தை முடிக்கக்கூடியதும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடியதையும் யோகத்தை ஏற்படுத்தும். இந்த ரிஷபராசியில் ஆக மொத்தம் பார்த்தா இந்த பயிற்சி வந்து நல்லா சிறப்பான பயிற்சியாகவே அமையும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் வந்து மகாலட்சுமி வழிபாடு, நரசிங்க பெருமாள் வழிபாடு பண்ணுவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிட இளமர் குமரன். நன்றி, வணக்கம்.